நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, இது பாருங்கள், ரெண்டு பல்லு 48,000 ரூபா விலை சொல்கிறாரு. சிந்தாமணி பிரீடு தாங்க. நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா சிந்தாமணி பிரீடு தாங்க. விலை வந்து 65 ரூபா சொல்லியிருந்தார். அது பார்த்திங்கன்னா 5 மாதம் செனை உறுதியில் இருக்குங்க. 65 ரூபா போட்டு எடுக்கிற அளவுக்கு கொஞ்சம் எனக்கு திருப்தி இல்லைங்க. நாங்கள் வந்து 50 ரூபாய்க்கு கேட்டோம், 55க்குமே கேட்டோம். நண்பருக்கு தான் கேட்டோங்க. அப்புறம் விலை படியில் அப்புறம் 60 ரூபா நீங்கள் சரியாக கொடுங்க அப்படின்ட்டு இருந்தார். அது எங்களுக்கு திருப்தியாக இல்லை. ஏன்னா பார்த்திங்கன்னா இப்போ நிற சனையில் கிடேரியே பார்த்திங்கன்னா நிறமாச சனையிலே பார்த்திங்கன்னா 85,000 ரூபாய்க்கு தாராளமாக எடுக்கலாங்க. அந்த விலைக்கு இருக்குது. இது வந்து அந்த அளவுக்கு எங்களுக்கு மனசுக்கு ஒத்து வரலைங்க. நண்பர்கிட்ட சொன்னோம், பரவாயில்ல விட்ருங்க, எடுக்கலைன்னா விட்ருங்க அப்படின்ட்டாருங்க. நண்பர்களே, இன்றைக்கி கிடாரிகள் பார்த்திங்கன்னா நல்லா பரபரப்பாக விற்பனை ஆகிட்டுருக்குங்க. நல்ல கிடாரிகள் வந்து இன்றைக்கி ஜோராக விற்பனை ஆகிட்டுருக்கு. கிடாரிகளும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் சூப்பரான ப்ரீடில் வந்து ஹெச்எஃப் ஜெர்சி நல்லா நிறையாவே வந்திருக்கு. நிறைய கிடாரிகள் இந்த வாரம் வந்திருக்குங்க. விற்பனையும் சூப்பராக போயிட்டு தாங்க இருக்குது. என்ன விலைண்ணா? 45ஆ? பல்லுங்க? பல்லு போடல. நண்பர்களே பாருங்கள், இன்னும் பல்லு போடல. விலை 45,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்க. நண்பர்களே, இதெல்லாம் பாருங்கள், ஒரு 6 மாதம், 8 மாதம், 10 மாதம் இருக்கிற கன்றுக்குட்டிங்களுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20,000, 25,000 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கக்கூடியதுங்க. நண்பர்கள் பாருங்கள், அண்ணன் வந்துட்டு இந்த கிடேரி ஒன்று, இந்த கிராஸில் இருக்கிற கிடேரி ஒன்று, ஒரு கைக்கரவை ஒன்று வாங்கியிருக்காரு. அதே மாதிரி அந்த கிடேரி ஒன்று வாங்கியிருக்காரு. சார், இந்த கிடேரி வந்து பல்லு போட்டுச்சாங்க சார்? அதுங்க
இது ஈத்து மாடு.
இது ஈத்து மாடு. அதாங்க கைக்கறவைங்க. கைக்கறவை. இது கைக்கறவை என்ன விலைக்கு வாங்குனீங்க சார்?
இது 30,000.
30,000க்கு வாங்குனீங்க. இதுங்க சார் கெடேரி?
27, 27.
கெடேரி வந்து 27,000க்கு வாங்கியிருக்கீங்க. சரி, பல்லுங்க சார்?
பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லுங்க சார். இந்த கிடேரிங்க சார்?
அந்த கிடாரி அது அது 21.
இந்த கடையில் இல்லையா சார்? ஓ, அந்த கடைங்களா?
21.5.
இந்த சேவலையாங்க சார்? 21.5ங்க. இது பாருங்க நண்பர்களே, இன்னும் பல்லு போடல. 21,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. ஆமாங்க. நம்ம எந்த ஊருங்க சார்? நம்பியூருங்களா? சரி. மூணு மூணு வாங்கியிருக்கீங்க. ரெண்டு கடையிலே ஒரு கைக்கரை வாங்கியிருக்கீங்க. சரிங்க சார், சரிங்க சார். இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
பரவாயில்லைங்க. சரி.
போன வாரம் வந்து சம்பளம் இந்த கிராக்கிங்களாம்மா.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
கம்மியாக இருந்தது.
ஆமாம் சார்.
இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக.
இந்த வாரம் நல்ல கூட்டமாக இருக்குது சார்.
நல்ல கூட்டம்.
கைக்கறவையாக இருக்கட்டும், கிடைக்காக இருக்கட்டும், நல்ல கூட்டமாக இருக்குது சார்.
அதனால பரவாயில்ல. இன்னைக்கு இங்கே வந்தது பிரயோஜனம்.
Okay sir, okay sir, thanks. நண்பர்களே, இதுவும் பாருங்க, இந்த அண்ணன் வாங்கியிருக்காரு. ஒரு கெடேரி ஒன்று வாங்கியிருக்காரு, ஒரு கண்ணுக்குட்டி ஒன்று வாங்கியிருக்காரு. ஆனால் இந்த கெடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க? பல்லு போட்டுச்சா?
ரெண்டு பல்லுங்கண்ணா, 30,000.
ரெண்டு பல்லு 30,000. ஆ, சுழி சுத்தமாக இருக்கு. இது பாருங்க, ரெண்டு பல்லு 30,000த்துக்கு வாங்கியிருக்காரு. இது இந்த கண்ணுக்குட்டிங்கண்ணா? ஆ, 19,000த்துக்கு. எந்த ஊர்ண்ணா போகுது? பேட்டை. எங்க? முள்ளாம்பரப்பு பக்கம். சரிங்கண்ணா, ஓகே. நண்பர்களே, இந்த கிடேரி பாருங்க, நம்ம சீனாபுரத்தில் வாங்கியிருக்கோம். குளித்தலைக்கு வாங்கியிருக்கோங்க. கிடேரி பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடுங்க. இங்கே பாருங்க, லட்சணம் பாருங்க, எப்படி லட்சணம் இருக்குன்னு பாருங்க. நல்ல தெளிவான ப்ரீடு வந்து நல்ல பெருங்கூட்டுங்க. நம்ம சொல்லவே தேவையில்லை. இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க, நல்ல பெருங்கூட்டு, ஹைட் வெயிட்டு நல்ல ஜம்முன்னு இருக்கு. கிடேரி பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. மடிக்கால்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்குது, தெளிவான ப்ரீடுங்க. அதே மாதிரி இது அதாவது கர்ப்பப்பையெல்லாம் சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு குறைப்பழுதும் இல்லைங்க. 44 ரூபா சொல்லிட்டு இருந்தார். கடைசியில் நண்பருக்கு வந்துட்டு 37,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோங்க. கிடேரி நல்ல ப்ரீடில் இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு சினையானாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைச்சனுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் தாண்டி கறக்குங்க கிடேரி. அந்த கிடேரி நல்ல ஹைட்டு இருக்குங்க, நல்ல ஹைட்டு இருக்குது. கிடேரி நல்ல தெளிவான ப்ரீடுங்க. விலை வந்து ஒரு பணம் அதிகம்தாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக இருக்குது. அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டவரல் சைஸில் இருக்குங்க. அந்த கணத்தில் இருக்குன்னு நான் சொல்ல வரேங்க. ப்ரீடு நல்ல ப்ரீடு, தெளிவான ப்ரீடுங்க. இந்த கிடேரி எப்படி விலை இருக்குன்னு கொஞ்சம் நீங்கள் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி பொள்ளாச்சி கிணத்துக்கடவு பக்கம் இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருந்தாங்க. வந்துட்டு அவங்க கன்றுக்குட்டிலாம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட வந்து பேசினாங்க. இந்த மாதிரி எங்கள் பக்கம்லாம் நல்லா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி எல்லா பக்கமும் மழை அங்கங்கே பேஞ்சிட்ருக்கனால கன்றுக்குட்டிகளாக இருக்கட்டும், கிடாரிகளாக இருக்கட்டும், கைக்கறவைகளாக இருக்கட்டும், நல்லா ஜோராக விற்பனை ஆகிட்டுருக்குங்க. பட்ஜெட்டும் கொஞ்சம் அனுசரித்து தான் விலை போயிட்டுருக்குங்க. ரொம்பவும் அதிகமெலாம் இல்லை, ஓரளவுக்கு சுமாராக விலை விற்பனை ஆகிட்டு தாங்க இருக்குது நல்லா.
நண்பர்களே, அதை பாருங்கள், இளங்கன்று மாடு, கன்று வந்து காலக்கண்ணு மாடு, நல்ல ஹெவி சைஸ் இருக்குது. பெரும் மாடுங்க, நல்ல பெருமாடு. கறவை வருங்க. மடி நல்ல மடித்தொகை இருக்குது, கறவை வரும். விலை தான் இப்போ கேட்டுட்ருக்காங்க. நண்பர்களே, அந்த கன்று மாடு வந்துட்டு செவலை 67,000 ரூபா விலை சொல்கிறாருங்க. பல்லு வந்து கடமளப்பு மாடு தான். ஆனால் மாடு நல்ல பெரும் உருவங்க. அது கறவை வரும், ஆனால் நல்ல கறவை வரும். ஆனால் விலை வந்து எடுக்கலாம். விலை வந்து முன்ன அனுசரித்து கொடுப்பாரு. மாடு நல்ல மாடுங்க. இந்த வாரம் பாருங்கள், கை கறவை மாடெல்லாம் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த வாரம் ஓரளவுக்கு நல்ல நல்ல மாடுங்கள் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், நல்ல மாடுங்க. மடி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அடைச்ச மடி மாடு தான். இதெல்லாம் கொஞ்சம் கறவை வருங்க. இதெல்லாம் இந்த மாடுங்க பாருங்கள், விலை கேட்டுட்ருக்காங்க. இது வந்து 50 ரூபா சொல்கிறாங்களாங்க. முன்ன பின்ன விலை அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க. நண்பர்கள், இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போடலைங்க. விலை வந்து 32 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நமக்கு வந்து இது குளித்தலைக்கு கேட்டிருந்தோம். அது நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் விலையும் கொஞ்சம் கட்டுப்படி ஆகலைங்க. அதனால் விட்டாச்சு இந்த கிடேரியை. நண்பர்கள், இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா பல்லு போடலைங்க. எலும்பு கணத்தில் நல்லா தெளிவாக இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல ப்ரீடாகவும் இருந்துச்சு. 32,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தார். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னாரு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சிந்தாமணி ப்ரீடில் சூப்பர் சூப்பராக நிறையா வந்துருந்துச்சுங்க. விலையெல்லாம் அனுசரித்து தான் கொடுத்தாங்க. இந்த கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த கலருக்காக தான் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அப்புறம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் கன்று கொஞ்சம் தெளிவாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென ஊசி போடுற தரத்தில் இருந்துச்சுங்க. 40,000 45,000 அந்த மாதிரி விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தெளிவாக தான் ப்ரீடில் இருந்துச்சு.
நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா 44,000 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. பல்லு வந்து ரெண்டு பல்லு தான், கொஞ்சம் குறுங்கால் மாடு தான். ஆனால் கொஞ்சம் நல்ல தரமான கிடேரி தான். அப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 38,000 ரூபாய்க்கு விலை முடிஞ்சுங்க. நல்லா தெளிவான ப்ரீடில் நல்லா கறவை வருங்க. தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டரு கறக்கும். அதே மாதிரி இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க விலை. நல்லா இதுவும் கொஞ்சம் பெருங்கூட்டு கிடேரி தான், சிந்தாமணி பிரீடு தான். 55 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. விலை வந்து அப்புறம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன் நாங்கள், நமக்கு கட்டுப்படி ஆகலை, அதனால் நம்ம எடுக்கலைங்க. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து வரீங்கன்னா தாராளமாக இங்கே ஈரோடு சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வரலாங்க. நல்லா தெளிவான பிரீடில் ஹெச்எஃபாக இருக்கட்டும், ஜெர்சியாக இருக்கட்டும், தெளிவாக வருதுங்க. அதனால் நீங்கள் வரதுன்னா திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சியில் அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து எடுத்துகிட்டு போகலாங்க. நல்ல நல்ல கன்றுக்குட்டிகள் நிறையா வருது. கைக்கறவை மாடுகளுமே அந்த மாதிரி தெளிவான பிரீடு எல்லாமே நிறையா வருதுங்க. 40,000 ரூபா, 45,000 ரூபா ஹெச்எஃப்பில் எடுக்கலாம். அதே மாதிரி ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000, 25,000 அந்த மாதிரி கூட எடுக்கலாங்க. அதனால் ஈரோடு சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு நீங்கள் தாராளமாக வரலாங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், ரெண்டுமே ஒரே கலருங்க, ஒரே லட்சணம், முக லட்சணம், நல்ல தெளிவான பிரீடுங்க. ரெண்டும் ஒன்றை கண்டாப்புலேயே இருக்குது. ரெண்டு அக்கா தங்கச்சிங்க தான். பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடி பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா சொல்கிறாரு. முன்ன பின்ன அனுசரித்து தரேங்கிறாரு. கண்ணு சூப்பரான தெளிவான பிரீடுங்க. முகலட்சணம் அருமையான முகலட்சணம், தெளிவாக இருக்குங்க. பிரீடுங்க நல்ல பிரீடில் இருக்குது, தெளிவாக இருக்குது. பாருங்க, லட்சணத்தை பாருங்க. நண்பர்களே, இந்த வாரம் ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் கிடாரிகளாக இருக்கட்டும், கன்றுக்குட்டிகளாக இருக்கட்டும், கைக்கறவை மாடுகளாக இருக்கட்டும், நல்ல பரபரப்பான விற்பனை தாங்க. இந்த வாரம் விலை வந்து கொஞ்சம் அனுசரித்து கொடுத்தாங்க. விலை பரவாயில்லைங்க.
இருக்குது.
இங்க பாருங்க, இந்த வாரம் வந்து விலை பரவாயில்ல. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம Sai Guru Maharaja YouTube சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம Sai Guru Maharaja YouTube சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.